வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடி மாநகரத்தில் தமிழன்டா சங்கமம் என்ற ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்விலே மதிப்புக்குரிய ஜெகசீவன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அழிந்து போகக்கூடிய, அழிந்துவிட்ட கலைகளை ஒரே இடத்தில் சேர்க்க வேண்டும் என்று கடும் முயற்சி எடுத்து ஒரு 6 மாத காலமாக பாடுபட்டு கலைகளை கொண்டு ஒன்று சேர்த்து அந்த நாட்டுப்புற கலைஞர்களும் கணியாங்கூத்து எல்லா விதமான கலைஞர்களும் மொத்த கலைகள் 1024, மீட்டெடுக்கப்பட்ட கலைகள் 362 கலைகள் தான் இருக்கிறது. அதிலே ஜெகஜீவன் மட்டுமே ஒரு குறைந்தது ஒரு 40 கலைகளை மீட்டெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் வைத்திருக்கக்கூடிய இசைக்கருவி தேவலயனம் அப்படி என்கின்ற ஒரு இசைக்கருவி. இது வந்து மணி என்ற சேகண்டி. இது தேவலயனம். இந்த இசைக்கருவி என்னுடைய தாத்தா, அப்புறம் தந்தை, அப்பொழுது நான். எனக்கும் வயது 65 ஆகிவிட்டது. இந்த இசையை எல்லா இசையும் என்னால் வாசிக்க முடியும். செண்டமேளம் என்ன பக்கத்திலே ஒட்ட முடியாது, அந்த மாதிரி இசைகளை வாசிக்க முடியும். சங்கொரு கை ஒரு கை தண்டை முடி வாளொரு கை சக்கர கரத்தில் கொண்டவா போரிகள் மிக தன்னை உண்டவா. இது வந்து சங்கீதம். அப்ப ராமாயணம் பாடும்போது அடடா என்ன தெய்வண்டா தம்பி லட்சுமணா, அடடா என்ன தெய்வண்டா, இதை பிறந்தவுடன் இலங்கை அழியும் சிந்தையிலே தோணடா ராவணா, சிந்தையிலே தோணடா. அடே மண்டோதரி கொண்ட மனது பக்கணம் உனக்கு என்னடா ராவணா, பக்கணம் உனக்கு என்னடா. இது சங்கீத பாடலோட இருக்கும். நாட்டோட நடப்புகளை அப்பொழுதே பழங்காலத்திலே வெள்ளைக்காரனை எதிர்க்கின்ற பொழுதே பாடல்கள் வரிகள், அதில் சமூக கருத்துகள், சமூக நல்லிணக்க.